Please subscribe Sadhguru Sai Creations.
நம்ம உடல் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆர்கன் அப்படின்னா pancreas. அதாவது வயிற்றுக்கு ரொம்ப டீப்பாக உள்ளே இருக்குன்னு சொல்லலாம். பேன்க்ரியாஸ்ன்னு சொன்னோடனே இந்த சர்க்கரை நோயாளிகளுக்கெல்லாம் ஆ இதுலேருந்து தானே நமக்கு இன்சுலின் செக்ரீட் ஆகுது அப்படின்ற இப்போ ஞாபகம் வந்திருக்கும் உங்களுக்கு. இப்போ டெஸ்ட் எடுத்து பார்த்தோம்னா தெரியும், அதில் வந்து அமைலேஸ் அப்படின்னு போட்டிருப்பாங்க. இந்த அமைலேஸ் வந்து இதிலிருந்து தான் செக்ரீட் ஆகுது, பேன்க்ரியாட்டிக் அமைலேஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஒருவேளை இந்த கணையம் பாதிப்பு ஏற்படுவதற்கு என்னென்ன காரணங்கள், அதுக்கப்புறம் என்னென்ன சிம்டம்ஸ் இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். யாருக்கு இந்த கணையம் சார்ந்த பிரச்சனைகள் வரும்னா உடல் எடை அதிகரிச்சிருக்கக்கூடிய நபர்கள். சிம்டம்ஸ் வந்து ரொம்ப மைல்டாக தான் இருக்கும். இனிஷியல் ஸ்டேஜில் நமக்கு எந்த மாதிரியான அறிகுறிகள் தெரியாமல் நம்ம நார்மலாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப கொஞ்சம் கிரிட்டிக்கலாக சீரியஸாக ஆகும்பொழுது வாமிட்டிங் சென்சேஷன் அதிகமாக வருதுன்னு சொல்லலாம். ஒருவேளை இந்த பேன்க்ரியாஸில் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டு இருந்துச்சுன்னா உயிரிழப்பு ஏற்படவும் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. Sadhguru Sai creations viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்த மருத்துவர். நம்ம உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகளில் முக்கியமானது அப்படின்னு பார்த்தோம்னா pancreas, அதாவது கணையம். பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம மைண்டில் என்ன இருக்கும், எனக்கு வந்து லிவர், கிட்னி, இந்த மாதிரி ஹார்ட்டு, இது எல்லாமே நான் வந்து பாதுகாக்கணும், இதை வந்து கிளென்ஸ் பண்ணுறதுக்கு எப்படி, இதுதான் நம்ம யோசிப்போம். இந்த pancreas அப்படின்ற ஒரு உறுப்பு இருக்கிறதே நிறைய பேர் மறந்துருப்போம் இல்லைங்களா? நம்ம உடல் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆர்கன் அப்படின்னா pancreas. அதாவது வயிற்றுக்கு ரொம்ப டீப்பாக உள்ளே இருக்குன்னு சொல்லலாம். ஜென்ரலாக வந்து பார்த்தோம்னா அந்த இன்டெஸ்டைன் எல்லாமே நம்ம பாடியில் வந்து ஃப்ரண்ட்டில் இருக்கும். குடல் பகுதிகள், குடல் பகுதிக்கு பின்னாடி இல்லை டீப்பாக உள்ளே இருக்கக்கூடிய ஒரு ஆர்கன் அப்படின்னு சொல்லலாம். முதுகு பகுதியிலையும் பார்த்தீங்கன்னா அந்த முதுகு பகுதியில் அந்த தசைகள் எல்லாமே திக்காக இருக்கும். ஸோ அதுக்கு உள்ளேயும் இருக்குது. ரொம்ப டீப்பாக இருக்கக்கூடிய ஒரு ஆர்கன், முக்கியமான நிறைய பணிகளை செய்து ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லலாம் இந்த pancreas. பேன்க்ரியாஸ்ன்னு சொன்னோடனே இந்த சர்க்கரை நோயாளிகளுக்கெல்லாம் ஆ இதுலேருந்து தானே நமக்கு இன்சுலின் செக்ரீட் ஆகுது அப்படின்ற இப்போ ஞாபகம் வந்திருக்கும் உங்களுக்கு. கரெக்ட். இதில் இருந்து நிறைய என்சைம்ஸ் வந்து செக்ரீட் ஆகுது. அதில் முக்கியமாக இன்சுலின் அப்படின்ற இந்த ஹார்மோன் தான் நம்ம உடலில் பிளட் சுகர் லெவலை தீர்மானிக்குதுன்னு சொல்லலாம். இதில் இருக்கக்கூடிய பீட்டா செல்ஸ், பீட்டா செல்ஸில் இருந்தாலும் நமக்கு இன்சுலின் வந்து செக்ரீட் ஆகுது. இன்சுலின் மட்டும் இல்லை, நிறைய என்சைம்ஸ் வந்து இதில் செக்ரீட் ஆகுதுன்னு சொல்லலாம். நிறைய பேர் நம்ம டெஸ்ட் எடுத்து பார்த்தோம்னா தெரியும், அதில் வந்து அமைலேஸ் அப்படின்னு போட்டிருப்பாங்க. இந்த அமைலேஸ் வந்து இதிலிருந்து தான் செக்ரீட் ஆகுது, பேன்க்ரியாட்டிக் அமைலேஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது அதிகமாக இருந்துச்சுன்னா பேன்க்ரியாஸில் ஏதோ ஒரு இன்ஃபெக்ஷனோ இல்லை இன்ஃப்ளமேஷன், அதில் வந்து நோய் நிலையில் ஏதோ இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த அமைலேஸ் அதிகமாக இருக்கும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக உடனடியாக சிகிச்சைகளை எடுக்கணும். ஒருவேளை இந்த பேன்க்ரியாஸில் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டு இருந்துச்சுன்னா உயிரிழப்பு ஏற்படவும் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா இந்த பேன்க்ரியாஸில் நமக்கு இந்த கணையத்தில் பிரச்சனை இருக்குன்னா கொஞ்சம் தீவிரமான நிலை சிம்டம்ஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரிய வரும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ பிளட் சுகர் இருக்குன்னா நம்ம பிளட்டில் செக் பண்ணுறோம், எனக்கு சுகர் லெவல் இவ்வளோ இருக்குது, நான் இந்த மாத்திரைகள் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவோம். ஆனால் இதில் பேசிக்காக கணையத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா நமக்கு தெரியாமல் தான் இருக்கும். ஒருவேளை இந்த கணையம் பாதிப்பு ஏற்படுவதற்கு என்னென்ன காரணங்கள், அதுக்கப்புறம் என்னென்ன சிம்டம்ஸ் இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். காரணங்கள் என்னென்னா, நம்ம தான் நம்ம எடுக்கக்கூடிய ஃபுட் அதிகமாக ஆல்கஹால் எடுக்கக்கூடிய நபர்கள். நம்ம என்ன நினச்சிட்ருக்கோன்னா ஆல்கஹால் நிறைய எடுத்தால் லிவர் தான் பாதிப்பாகும், அடுத்தது கிட்னி டேமேஜ் ஆகும்னு நினச்சிட்ருக்கோம். முதல்ல அஃபெக்ட் ஆகிறது இந்த கணையம் தான். தொடர்ந்து நம்ம வந்து ஆல்கஹால் பர்சன்டேஜ் நிறைய இருக்கக்கூடிய ஆல்கஹால்ஸை நிறைய எடுத்துக்கிட்டே இருக்கிறோம். தொடர்ந்து எடுத்துகிட்டு இருக்கும்பொழுது ஒரு இரண்டு வருடத்திற்கு மேலே நம்ம டெய்லி எடுக்கிறோன்னா நிச்சயமாக கணையம் பாதிப்பு ஏற்படும், உயிரிழப்பு ஏற்படுறதுக்கு, சடனாக நமக்கு வந்து டெத் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ ஆல்கஹால் லெவலில் நம்ம டெய்லி எடுக்கிறத நிச்சயமாக அவாய்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் யாருக்கு இந்த கணையம் சார்ந்த பிரச்சனைகள் வரும்னா உடல் எடை அதிகரிச்சிருக்கக்கூடிய நபர்கள். நமக்கு வெயிட் வந்து இன்றைக்கி சர்வ சாதாரணமாக நிறைய பேர் வந்து நூறு கிலோவுக்கு அதிகமாகவே இருக்கணும். One twenty, one forty, one sixty வரைக்குமே, நூற்றி அறுபது கிலோ வரைக்குமே இருக்கிறவங்கள பார்க்க முடியுது. உடலில் அவ்வளவும் நிறைய பிரச்சனைகள், கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக இருக்கிறது நமக்கு தெரியுது. அந்த மாதிரி நமக்கு எப்படி ஃபேட்டி லிவர் வருது இல்லைங்களா? ஸோ லிவர் மேலே நமக்கு நிறைய கொழுப்புகள் படியுது, ஆர்ட்ரிஸில் எல்லாம் கொழுப்பு படியுதோ அதே மாதிரி இந்த பேன்க்ரியாஸ்லேயும் பேன்க்ரியாட்டிக் டக்ட் இருக்குது இல்லைங்களா? டக்ட்னா பேன்க்ரியாஸில் செக்ரேட் ஆகக்கூடிய என்சைம்ஸ் எல்லாமே குடல் பகுதியில் வந்து சேரக்கூடிய சின்ன குழாய் மாதிரி ஒரு அமைப்பு. இதுலேயுமே நிறைய கொழுப்பு படிய ஆரம்பிச்சிருச்சுன்னா பேன்க்ரியாஸால் செயல்பட முடியாமல் கணையம் வந்து செயலிழப்பு ஏற்பட்டு நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்துதுன்னு சொல்லலாம். ஸோ ஆல்கஹால் நிறைய எடுக்கக்கூடாது. கொழுப்பு சார்ந்த உணவுகள், உடல் எடை அதிகமாக இருக்கக்கூடியவங்க, நிறைய ஸ்மோக் பண்ணுறவங்க, இவங்க எல்லாருக்குமே கணையம் சார்ந்த பிரச்சனைகள் வரும். உணவு முறையை பொறுத்த வரைக்கும் நிறைய ஆயில் கண்டென்ட், திரும்ப திரும்ப பொரிச்ச எண்ணெயிலேயே உணவை வந்து தயாரித்து தயாரித்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம் இல்லைங்களா, அவங்களுக்குமே இந்த கணையம் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய பேருக்கு வருது. அசைவ உணவுகளை திரும்ப திரும்ப ஹீட் பண்ணி சாப்பிட்ற ஹேபிட் நிறைய பேருக்கு இருக்கும். கொஞ்சம் நிறைய ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டோம்னா ஒரு ரெண்டு நாளைக்கு இதை வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலான்ட்டு ஒரு மைண்ட் செட்டில் தான் நிறைய பேர் இருக்கும். ஒன்ஸ் நம்ம வந்து ஒரு அசைவ உணவை தயாரித்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணி ஃபுட்டை எடுத்துக்கிட்டு திரும்ப ஃப்ரிட்ஜில் வைக்கிறோம், எடுத்து ரீஹீட் பண்ணி திரும்பவும் அதை ஹீட் பண்ணி சாப்பிட்றாங்க. ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு அதையே நம்ம எடுத்துக்கும் போது நிச்சயமாக உடல் உறுப்புகள் அனைத்துமே பாதிப்படைய, முக்கியமாக இந்த கணையம் பாதிப்பு அடையுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ உணவு முறைகள் இது எல்லாமே அவாய்ட் பண்ணிக்கணும். அடுத்ததாக சிம்டம்ஸ்க்கு வருவோம். என்னென்ன மாதிரியான அறிகுறிகள் நமக்கு இருக்கலாம்? சிம்டம்ஸ் வந்து ரொம்ப மைல்டாக தான் இருக்கும். இனிஷியல் ஸ்டேஜில் நமக்கு எந்த மாதிரியான அறிகுறிகள் தெரியாமல் நம்ம நார்மலாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப கொஞ்சம் கிரிட்டிக்கலாக சீரியஸாக ஆகும்பொழுது வாமிட்டிங் சென்சேஷன் அதிகமாக வருதுன்னு சொல்லலாம். எப்படி கல்லீரல் பாதிப்பு இருந்துச்சுன்னா கசப்பாக எனக்கு வாமிட் வருதோ வாந்தி வர மாதிரி இருக்குது, எனக்கு வந்து லூஸ் மோஷன் ஆகுதுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இந்த கணையம் பிரச்சனை இருக்கும்பொழுது அடிக்கடி நமக்கு வாந்தி வர மாதிரி இருக்கும். வாயில் வந்து டேஸ்ட்டே தெரியாத மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. எந்த ஃபுட்டு எடுத்தாலும் எனக்கு வந்து டேஸ்ட்டு தெரியல, புளிப்பும் தெரியல, கசப்பும் தெரியல, எந்த டேஸ்ட்டும் தெரியலன்னு சொல்லுவாங்க. திடீர்னு டயரியா ஆக ஆரம்பிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த டயரியா எப்படி போகுதுன்னா, அதிகமான கொழுப்பு வந்து நம்ம மோஷனில் போகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதிகமாக எண்ணெய் எண்ணெயாக போகுது. நான் மோஷன் இப்போ ரெண்டு மூணு நாளாக எனக்கு வந்து எண்ணெயாக போகுது, கொழுப்பு சத்து இருக்கிற மாதிரி போகுது, ஃபுட்டு டைஜஷன் ஆகாமல் நான் சாப்பிட்ட உணவு அப்படியே வருது, அதிகமான துர்நாற்றத்தோடு வருதுன்னு சொல்லுவாங்க. இந்த கண்டிஷன் இருந்தால் உடனடியாக கணையத்தில் பிரச்சனை இருக்குன்னு நம்ம ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக அதற்கான சிகிச்சை முறைகளை உடனடியாக நம்ம ஆரம்பிக்கிறோம். ஒருவேளை நான் ஆல்கஹால் எடுத்துகிட்ருக்கிறேன், இத்தனை வருஷமாக எடுக்கிறேன்னா உடனடியாக அதை ஸ்டாப் பண்ணணும். ஸ்மோக்கிங் ஹேபிட் இருந்தாலும் அதை அவாய்ட் பண்ணிவிட்டு எண்ணெய் சார்ந்த பொருட்கள், அசைவ உணவுகள், மைதா சார்ந்த உணவுகள், வெள்ளை சர்க்கரை சார்ந்த உணவுகள் இதை முற்றிலுமாக உடனடியாக தவிர்க்க வேண்டும். இப்போ நிறைய பேருக்கு தெரியாது, எனக்கு கணையத்தில் பிரச்சனை இருக்குன்னே தெரியாமல் ரொம்ப சீரியஸ் ஆன பிறகு தான் அதற்கான சிகிச்சைகள் எடுப்பாங்க. இப்போது இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்குது. இதுக்கப்புறம் கணையத்தில் எனக்கு வந்து பாதிப்பு இருக்கா எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நம்ம அப்டமன் ஸ்கேன் எடுத்து பார்க்கும்போது தெரியும். கணையத்திலுமே நிறைய பேருக்கு சின்ன சின்ன கற்கள் வந்து உருவாகிறத பார்க்க முடியும். இந்த பேன்க்ரியாஸில் செக்ரேட் ஆகக்கூடிய என்சைம்ஸ் எல்லாம் அந்த டக்கில் வந்து சேர்ந்து சிறுகுடல் பகுதியில் வருது இல்லைங்களா. எப் பித்தப்பையில இருந்து வரக்கூடிய டக்ட்டும் பேன்க்ரியாஸ்லேருந்து வரக்கூடிய டக்ட்டும் ரெண்டும் சேர்ந்து தான் ஒன்றா சிறுகுடல் பகுதியில் வந்து சேரும். இதில் பித்தப்பையில் கற்களில் அடைப்பு ஏற்பட்டிருந்தாலும் பேன்க்ரியாஸில் பாதிப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதோட இன்ஃபெக்ஷன் இதுக்கும் வரும். ஸோ இதில் கற்கள் உருவாகும் பொழுதும் நமக்கு கணையத்தில் நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது. ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இதை நம்ம கணையத்தை வந்து பாதுகாத்துக்கணும். முக்கியமாக பார்த்தோம்னா உணவில் நான் சொன்னது இது எல்லாமே இம்மிடியட்டாக நம்ம ஸ்டாப் பண்ணணும். அடுத்ததாக நான் ஃபுட்டில் என்ன நான் சேர்த்துக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இயற்கை சார்ந்த உணவுகள், அதில் முக்கியமாக காய்கறிகளில் கோவைக்காய், சௌச்சௌ, நூக்கல் இது மூணுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் ஏதாவது ஒரு காய்கறியை டெய்லி காலையில் நல்லா ஜூஸ் போட்டுட்டு ஒரு சிட்டிகை அளவு இந்துப்பு மிளகுத்தூள் சேர்த்து டெய்லி காலையில் குடிச்சிக்கிட்டு வரணும். அதே மாதிரி பார்த்தோம்னா அன்னாச்சி பழம் ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லலாம். இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எல்லாமே இன்ஃபெக்ஷனை குறைப்பதற்கும் கணையத்தில் இருக்கக்கூடிய அந்த கொழுப்பை அகற்றுவதற்கும், ஒருவேளை கற்கள் இருந்தாலும் அதை அகற்றும். இந்த அன்னாச்சி பழத்தை வாரத்துக்கு இரண்டு மூன்று நாட்கள் நம்ம தொடர்ந்து சாப்பிட்லாம். இல்லை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி தண்ணியில் ஒரு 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 லிட்டர் தண்ணியில் போட்டு நல்லா பாயில் பண்ணிக்கணும். பாயில் பண்ணதுக்கப்புறம் இந்த தண்ணியை வாரத்திற்கு மூன்று நாள் அந்த ஒரு லிட்டர் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம குடிச்சிக்கிட்டே வரணும். இந்த மாதிரி நம்ம குடிச்சிட்டு வரலாம். அடுத்ததாக பார்த்தோம்னா கொள்ளு கஷாயம் ரொம்ப ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லலாம். கொள்ளு, கருப்பு கொள்ளு லேசாக வறுத்து நம்ம பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதை ஒரு ஸ்பூன் போட்டு தண்ணி ரெண்டு கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். ஒரு கிளாஸ் இல்லை முக்கால் கிளாஸாக வந்ததுக்கப்புறம் இதை வடிகட்டி இதை குடிச்சிக்கிட்டே வந்தோம்னா இந்த கணையத்தில் பான்கிரியாஸில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் குணமாகும். ஒருவேளை சர்க்கரை நோயாளியாக இருக்கும் பட்சத்தில் ஆவாரை குடிநீர் சித்த மருத்துவத்தில் இருக்குது, அதை குடிக்கலாம். மதுமேக குடிநீர் சூரணம் இருக்குது, இதையுமே கஷாயமாக இரண்டு வேளை தொடர்ந்து குடிச்சிட்டு வரலாம். இதை தாண்டி இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தகுந்த சித்த மருந்துகள் எடுக்கும் பொழுது இந்த கணையம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பெரும் ஒரு ராஜ உறுப்புன்னு சொல்லலாம். இந்த உறுப்பில் இருந்து நம்ம ஏதாவது பாதிப்புகள் இல்லாமல் நம் ஆரோக்கியமாக வாழ முடியும். ரொம்ப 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 கவனமாக இந்த கணைய பிரச்சனை இருந்துச்சுன்னா இம்மிடியட்டாக அதற்கான சித்த மருந்துகள் உடனே எடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.